ஆண்டவர் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உயர்வதற்கு என்ன வழி அப்படின்ட்டு பல பேர் பல நிலைமைகளை பேசுகிறதெல்லாம் கேட்டோம். முயற்சியே என்ன அப்படின்னா, நம்ம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் பார்த்திங்க அப்படின்னா உயரணும், வாழணும், உயர்த்தப்படணும், மேன்மையாகணும் அப்படிங்கிறதான ஒரு எண்ணம் வந்து ஒவ்வொருத்துக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். இடையில பார்த்திங்க அப்படின்னா ஒரு கதையை கேட்டேன். இந்த ஒரு மனிதன் ஒரு இடத்துல வந்து நல்லா ஆசீர்வதிக்கப்பட்டு உயர்த்திட்டான், நல்லா ஐஸ்வர்யவனாக மாறிட்டான். சாதாரண ஒருவன் நல்ல நிலைமைக்கு போன உடனே இந்த ஐடி ரைடுமாங்க இல்லையா, அதுலேருந்து ஒரு குழு கூடி அவனை என்ன எப்படி அவன் திடீர்னு நல்ல ஒரு நிலைமைக்கு வந்தான், உயர்த்தப்பட்டாங்க, செல்வ செழிப்பாக மாறிட்டானே, அது என்னென்னு விசாரிங்க அப்படின்னா. அப்போ அதுலேருந்து என்ன செய்தாங்க அப்படின்னா, ஒரு 2 பேர் போய் அந்த மனிதனை பார்த்து, நீ எப்படிப்பா திடீர்னு உனக்கு இவ்வளோ பணம் வந்துச்சு, எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டாங்க? ஒன்றும் இல்லை சார், பந்தயம் வச்சே நான் இப்படி பணக்காரனாக மாறிட்டேன். பந்தயம் வச்சு எப்படியா நீ பணக்காரனாக மாற முடியும்னு கேட்டால் அவன் சொன்னான்னா, சார் அப்படின்னா உங்கள்கிட்ட ஒரு பந்தயம் போடட்டுமா அப்படின்னு. என்னடா இப்படி சொல்தான் அப்படி, சரி 100 ரூபா பந்தயம் வச்சுக்க அப்படின்னா. அவன் சொன்னான்னா, என் கண்ணை வந்து என் பல்ல வச்சு என் கண்ணை கடிச்சிருவேன் அப்படின்னு. உடனே அவர் அந்த 100 ரூபா வச்சு சரி பார்ப்பேன் அப்படின்ட்டு என்ன செய்தான் அப்படின்னா, அவனுக்கு ஒரு கண் பார்த்தீங்கன்னா செயற்கை கண்ணை வச்சுருக்கான். அதை எடுத்து பல்ல வச்சு என்ன செய்தான், கடிச்சிட்ட பத்தியில்ல சார், நீங்கள் தோத்துட்டே அந்த 100 ரூபா வச்சுட்டான். திரும்ப கண்ணை அதே எடுத்து வச்சுட்டான். ஏய் என்ன இப்படி இப்படி தான் அவன் கூட வந்தவர் சொன்னாராம், என்ன நீ வந்தவர் எங்கிட்டே நீ பணத்தை வாங்கிட்ட அப்படின்ட்டு. உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா உங்கள்கிட்ட கூட ஒரு பந்தயம் வைக்க சார் அப்படின்னா. என்னப்பா என்ன ஏன்ட்ட சொல்லிதான், சரி சொல்லு அப்படின்னா, அவர்கிட்ட வந்து நான் வந்து ஒரு கண்ணு செயற்கை கண்ணு சொல்லலை, சரி உங்கள்கிட்ட உண்மையை சொல்கிறேன் சார், இந்த கண்ணு இயற்கையான கண்ணு தான், நான் பல்ல வச்சு இந்த இயற்கையான கண்ணை என்ன செய்கிறேன் கடிச்சிருந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே சரி அப்படின்னு அவரும் 100 ரூபா கட்டினார். அவன் வச்சிருந்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா செட்டு பல்லு. அதை எடுத்து என்ன செய்யிட்டான், அதை எடுத்து வச்சு கடிச்சிட்டா அவர் ஏன் பார்க்கணும். இவன் 2 பேரும் போப்பா அப்படின்ட்டு நேராக போய் அவங்க ஹெட் ஆஃபீஸில் போய் சொன்னாங்க, அவன் இந்த மாதிரி எங்கிட்டே பந்தயம் போட்டு இது பண்ணிட்டான். உடனே அவர் பார்த்தாராம், அவருக்கு 30 பேர் கொண்ட ஒரு டீம் இருந்துச்சான். உடனே அந்த 30 பேரையும் ஒரே ரூமில் அடைச்சிட்டு இவன் ஒவ்வொருத்தரையாக ஏமாத்தான் அப்படின்ட்டு நினச்சிட்டேன் அப்படின்னா, ஒருத்தனை கூப்பிட்டு அவனை போய் தூக்கிட்டு வா அப்படின்னு. கடைசியில் அவனை தூக்கிட்டு வந்தாச்சு. இவனை போட்டுட்டு இவனை அந்த 30 பேர் இருந்த அந்த ரூம்குள்ளே போட்டு நேராக அந்த தலைமை அதிகாரிட்ட போய் அவனை கூட்டு வந்துருக்க அப்படின்னு.
உடனே அவங்க கூட்டம் வந்தோடனே கதவை போட்ட சொல்லிட்டு உடனே, எப்பா இவங்கெல்லாம் இந்த மாதிரி நீ வந்து பந்தயம் வச்சு ஜெயிச்சேன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொன்னால் அவன், ஆமாம் சார் நான் பந்தயம் வச்சு ஜெயிச்சு தான் இந்த ஆசீர்வாதத்துக்கு போனேன் அப்படின்னு சொன்னால், அதை எப்படி நான் நம்புறது, உங்கள்கிட்ட ஒரு பந்தயம் வைக்கணும் அப்படின்ட்டு. இன்னும் ஏன்டே பந்தயம் வைக்க எங்கே சொல்லு அப்படின்றார். சார் உங்கள் முதுகில் ஒரு வட்டமான மச்சம், பெரிய மச்சம் கிடக்கு அப்படின்னு சொன்னால் அவர் ஓகே என்ன அப்படி அப்படின்னு 1000 ரூபா இந்த பந்தயம் 100 ரூபா வச்சார். ஏன்னா அவருக்கு தெரியும் அவர் முதுகில் வந்து எந்த மச்சமும் கிடையாது பாரு அப்படின்னு சட்டையை கழுத்தி காட்டினா அவர் முதுகில் அப்படி ஒரு மச்சமே இல்லை. உடனே அந்த 100 ரூபா இருந்தாங்க சார் அப்படின்னு கையில் கொடுத்து அவர் சொன்னார், பத்தியா அவ்வளோ வரையும் நீ ஏமாற்றலாம், நீ ஏன்ட்டு தோத்துட்டா பத்தியா அப்படின்ட்டு. அப்போ அவன் சொன்னானா, இல்லை சார் உங்கள்கிட்ட 100 ரூபா தோத்தது உண்மை, ஆனால் எனக்கு 2900 ரூபா கிடச்சது உண்மை அப்படின்னானா. என்னடா சொல்ல அப்படின்ட்டு, நான் தான் 30 பேர்கிட்ட சொல்லி வச்சுருந்தேன், இன்றைக்கி உங்கள் ஆஃபீஸர் சட்டையை நான் கலத்த வைக்கணும்னு சொன்னேன், ஆனால் அதை அவங்க என்ன செய்யலை நம்பலை. இப்போ உங்களை என்ன செய்தேன், சட்டையை கலத்த வச்சேன், எனக்கு 2900 ரூபா லாபம் அப்படின்னாங்க. அதோடு அவனை விரட்டி விட்டாங்களாம். இது உலகத்தில் மனிதன் உயர்வதற்கு அவன் அவனுக்கு ஒரு வழி. இது ஒரு நகைச்சுவையான கதையாக இருந்தாலும் உலக மனிதன் எவ்வளோ ஞானத்தோடு வச்சுருக்கான் பாருங்க. ஆனால் தேவன் நமக்கு வச்சிருக்கிற ஆசீர்வாதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பவுல் பிலிப்பியருக்கு எழுதுகிற 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் பார்த்தீங்க அப்படின்னா,
மேலும் உத்தமமானவைகளை நீங்கள் ஒப்புக்கொள்ளத்தக்கதாக உங்கள் அன்பானது அறிவிலும் எல்லா உணர்விலும் இன்னும் அதிகம் அதிகமாய் பெருகவும்.
ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்புக்கு அவன் அந்த பந்தயத்தில் போயிட்டான். நமக்கு ஒரே வழிதான், ஒப்பு கொண்டால் உயர்வு. நீங்கள் ஆண்டவர்கிட்ட நீங்கள் யார் ஃபேக்டாக மட்டும் நின்றுட்டீங்க அப்படின்னா ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிச்சார். தாவீது பாவம் செய்த போது தீர்க்கதரிசி அனுப்புனார், ஆமா அப்படின்னா கர்த்தர் அவன் என்ன செய்தார், உயர்த்தினார். பாவிகளாய் வந்த ஒவ்வொருவரும், மரியாள் பாருங்க, நான் பாவின்னு சரண்டரானா கண்ணீர்னால் பாதத்தை நினைத்தார், கர்த்தர் அவளை என்ன செய்தார், உயர்த்தி வச்சார். சிலுவை கிளம்பு பாருங்க, உண்மைதையா அப்படின்னா அவன் இன்னைக்கு என்னோடு கூட பரதேசியில் இருப்பார். உங்கள் உயர்வுக்கு ஆண்டவர்கிட்ட நீங்கள் யாரும் ஒப்புக்கொள்ளுங்க, உங்களுடைய உயர்வு மேன்மை இன்னைக்கே ஸ்டார்ட் ஆகும். God bless you.